கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு பெண்மணி இவ்வாறாக சொல்கிறார்கள், நான் எரிச்சலுடன் எழுந்தால் அதிக நேரம் தூங்கியதற்காக நான் பொதுவாக என் மீது கோபமாக இருப்பேன். பின்னர் என் விரக்தியை நான் என் கணவர் மற்றும் குழந்தைகள் மீது காட்டுவேன் என்கிறாள். இதனை பழம்பெரும் போதகர் சார்லஸ் ஸ்பர்ஜன் அவர்களின் ஒரு சிறந்த ஆலோசனையுடன் சம்பந்தப்படுத்தி பார்க்க முடிகிறது. அது என்னவென்றால், கடவுளின் முகத்தை பார்க்கும் வரை காலையில் மனிதனின் முகத்தை பார்க்க கூடாது என்பது நல்ல விதி. இதனை சங்கீதக்காரன் இப்படி சொன்னான், நான் விடியும் முன்னே எழுந்து உதவிக்காக அழுகிறேன், உமது வார்த்தையில் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். சகோதரி நான்சி என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? காலையில் மற்றவர்களை அன்பாக கையாளுவதில் உங்களுக்கு கஷ்டம் இருந்தால் கடவுளுடன் தனியாக இருப்பதற்காக சீக்கிரம் எழுந்திருப்பதுதான் பதில். நீங்கள் அவரிடம் உங்களுக்கு உதவி செய்யுமாறு அழுது ஜெபம் செய்யுங்கள். கடவுளின் முகத்தை முதலில் பாருங்கள். நாள் முழுவதும் மற்றவர்களுடன் நீங்கள் தொடர்பு கொள்ளும் விதத்தை அது எவ்வாறு மாற்றுகிறது என்று நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். ஒரு சிறிய ஜெபம் செய்வோமா? எங்கள் பரமபிதாவே, நாங்கள் தினமும் உம்முடைய முகத்தை முதலில் காண எங்களுக்கு உதவி செய்யும். நாள்தோறும் நாங்கள் உம்மை முதலில் கண்டு பின் இந்த உலகத்துடன் தொடர்பு கொள்ள எங்களை உமக்குள் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பரமபிதாவே, ஆமீன். இது ஏழு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நான்சி டிமாஸ் ஓல்கமுத் அவர்களின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.